அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளை அற்புதமான ஒரு நாள். செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய இந்த பூர நட்சத்திர நன்னாள், பௌர்ணமியோடு இணையக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நேரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம தைப்பூசம்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணக்கூடிய ஒரு நாள், விசேஷமான நாள் முருகருக்காக அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தைப்பூச விரத பூஜையை நாளை பொழுது விடிஞ்சிருச்சு அப்படின்னாலே முருகா முருகா முருகான்ற கோஷம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் நிச்சயமாகவே அமையும். என்னடா இது கவலை அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு பெரிய விடிவு காலமாக பார்த்தீங்கன்னா பொழுது விடிய போகுதுன்னே சொல்லலாம். தைப்பூச நாள்னு சொல்லக்கூடியது. ஆமாங்க, முருகா முருகான்ற கோஷத்துக்கு நாளைக்கு குறைவே இருக்காதுன்னு சொல்லலாம். எல்லா முருகருடைய ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அளப்பரியாத கூட்டம், பக்தர்களுடைய கூட்டமாக இருக்க போகுதுங்க நாளைக்கு தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முருக பக்தர்கள் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக விரதமிருந்து வழிபாடு செய்யறது வழக்கம். சிலர் பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக முருகருடைய ஆலயத்திற்கு போவாங்க. சில பேர் காவடி எடுத்து வந்து முருகனை வழிபாடு பண்ணுவாங்க. பல பெண்கள் பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால் குடம் ஏந்தி முருகரை நோக்கி அவங்களுடைய பக்தையை வந்து காமிப்பாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாள் நாளை. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அப்படின்ற சன்மார்க்கத்தை ஏற்படுத்தி வள்ளலாரையும் பார்த்தீங்கன்னா நாளை வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பானதாக அமையுங்க. தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிக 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 முக்கியமான ஒரு 5 விஷயம்தான் இந்த பதிவில் கண்டிப்பாக தவறாமல் செஞ்சுருங்க. நாளைக்கு முருகப்பெருமான உள்ளன்போடு வழிபாடு செய்யறதுனால அவரது அருளை நிறைவாக பெற முடியும். முருகப்பெருமானை எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், எப்படி விரதம் இருக்கலாம் நாளைக்கு அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான முறையில் அமையும். சரியாக இந்த பதிவை முடிக்கும் பொழுது முருகரை பார்த்தீங்கன்னா இவ்வளோதானா, இவ்வளோ எளிமையாக முருகர் வழிபாடு பண்ணிட்டாலே போதுமா நாளைக்கு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. அதாவது முருகப்பெருமானுக்கே உரிய மிகப்பெரிய உன்னதமான விரத நாட்களில் நாளை வரக்கூடிய தைப்பூசம் முதல் விஷயமா இருக்கும். கலியுக கடவுளாக பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் வந்து எல்லாருக்கும் வரத்தை கொடுக்க காத்திருக்காருன்னு சொல்லலாங்க. கந்த பெருமானின் பெருமையை அழகா நம்ம சொல்லிட முடியாதுங்க. அதை உணர்ந்தா மட்டும்தான் அது நமக்கு புரியும்னே சொல்லலாங்க. இது மட்டும் கிடையாது, குழந்தை வரம் வேண்டக்கூடியவங்க, திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவங்க, திருமணத்துல தடை, ஜாதகத்துல பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்க நாளை வரக்கூடிய தைப்பூச விரதத்தை தவறாம இருந்து முருகனை வழிபாடு பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, அத்தனையும் தவிடு பொடியாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முருகர் உங்களுக்காக அருளை கொடுக்க காத்திருக்காருன்னே சொல்லலாம். வாங்க, எப்படி அவரை வழிபாடு செய்யறது அப்படின்றத ரொம்ப எளிமையா பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 48 நாட்கள் வந்து மாலை அணிவித்து முருகரை வந்து வழிபாடு பண்ணுவாங்க.
அப்படி நீங்கள் மாலை அணிவித்து விரதம் இருக்க முடியல, நீங்கள் செய்யலை அப்படின்னா நாளைக்கு ஒரே ஒரு நாள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பிடாம நீங்கள் விரதம் இருக்கிறது. தண்ணி கூட எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்தளவுக்கு உங்களால் கடுமையாக இருக்க முடியும்னா இருங்க. இல்லை என்னால் முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வெறும் பாலும் பழம் மட்டுமாவது எடுத்து விரதம் இருங்க. நாளை முருகப்பெருமானை நினைத்து முருகா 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 என்ற அந்த ஒரு ஒலி எங்கு பார்த்தாலும் கேட்கும். அந்த ஒலியை நீங்கள் எழுப்பினாலும் சரி, இல்லை அந்த ஒலி எழுப்பும் இடத்தில் இருந்தாலும் சரி, அவ்வளவு பாக்கியம்னே சொல்லலாங்க. முருகரை பற்றி இன்னும் எவ்வளவோ இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். உங்களை எத்தனை பேருக்கு முருகர் ரொம்ப பிடிக்கும்? முருகர்கிட்ட என்ன சொல்ல நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. இந்த பதிவை ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸை அழகாக உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அழகாக எழுதிருங்க. அப்படியே நடக்கும். முருகா முருகா, பக்தர்கள் வேண்டிய அனைத்தையும் இந்த பக்தர்களுக்காக நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு நினச்சி தான் இந்த பதிவை நான் இன்னைக்கு உங்கள் சார்பாக எல்லாருக்குமே பகிர்ந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவை கேட்டுட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நினைத்தது அனைத்தும் நடக்கணும்னு சொல்லி நான் உங்களை கேட்டுக்கிறேன். முருகா, வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் எல்லாருக்கும் இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய ஏதாவது ஒரு வழியை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தணும் அப்படின்றத எல்லா சார்பாகவும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நீங்களும் மறந்துடாமல் முருகரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எல்லாமே சரியாகணும் அப்படின்னு சொல்லி. காலையில் எழுந்துட்டு அதிகாலை பொழுதுலே குளிச்சுட்டு அழகாக தீபம் ஏற்றிட்டு பூ வச்சுட்டு மலர் சாத்திட்டு அவருக்கு தேவையான நெய்வேத்தியம் எல்லாம் வச்சுட்டு முருகரை அலங்காரம் பண்ணிட்டு ஆராதனை பண்ணிட்டு நம்ம அழகாக அமைதியாக ஒரு இடத்துல அமர்ந்துட்டு முருகரை நினைத்து அவருக்குன்னு சொல்லக்கூடிய மந்திரங்கள் பாடல்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அதை பாடுங்க, சொல்லுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், முருகர் உங்களுக்கு அப்படியே அருள் பாலிப்பார். காலையில் நாளைக்கு ஒன்று மஞ்சள் நிறம், அப்படி இல்லைன்னா சிகப்பு நிறம், இல்லைன்னா பச்சை நிறத்தில் உடை அணிஞ்சுக்கோங்க. ஏன்னா முருகருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. பால் பழம் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருந்துருங்க. வீட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முருகா, எனக்கு நீ இருந்தால் போதும், எனக்கு வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மறந்துடாம மாலை வேளையில ஆலய தரிசனம் மேற்கொள்ளுங்கள். ஆலய தரிசனம் அப்படின்றது சால சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கஷ்டமா இருக்கு, நடக்க முடியல, போக முடியல, எந்த சால்சாப்பும் வேண்டாம். அழகா ஆலயங்களுக்கு சென்று முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோ. உங்களுக்கு தேவையானது எல்லாமே அப்படியே கிடைக்கும்னு சொல்லலாங்க. நிச்சயமா கிடைக்கும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்புறம் தான தர்மங்கள் செய்யறது ரொம்ப நல்லது. அன்னதானம் பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு தானம் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை தானம் பண்ணுங்க. விலங்குகளுக்கு கொடுங்க, மாடுகளுக்கு கொடுங்க, என்ன முடியுமோ அத்தனையும் நாளைக்கு கொடுத்து வாங்குங்க. அப்படியே உங்களுக்கு முருகருடைய அருளாசி நிச்சயமாகவே கிட்டும். முருகான்னு சொல்லிட்டா மட்டும் பத்தாது இல்லையா? மனதார நம்பி அவரை கூப்பிடுங்க. நாளைக்கு வந்து உங்கள் முன் காட்சி கொடுக்க காத்திருக்கின்றார் அழகன் முருகன் எம்பெருமான் முருகன். ஆமாங்க, நாளைக்கு வழிபாடு செய்ய ஏற்ற நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணிவிடுங்க, இல்லைன்னா மதிய வேளையில் பண்ணுங்க, இல்லைன்னா மாலையில் பண்ணுங்க, உங்கள் விருப்பம்னே சொல்லலாம். நாளைக்கு முழுக்க பார்த்தீங்கன்னா முருகரை வந்து போற்றி புகழக்கூடிய ஒரு நேரமாக நிச்சயமாக அமையுங்க. கடன் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகருக்கு பால் குடம் எடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக கடனே இருக்காதுன்னு சொல்லலாம். செல்வ வளங்களை அள்ளி கொட்டி கொடுக்கக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் நிச்சயமாக அமைவார். எல்லாம் இருக்குங்க, நிம்மதி, சந்தோஷம். இது கொஞ்சம் அங்கங்கே எனக்கு குறைபாடாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுமே இல்லை. முருகருக்கு 6 தீபம் ஏற்றி வைத்து 6 முகனை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க, எந்த குறைவுமே இருக்காது. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க, அப்படியே நடக்கும். போதுங்க. இதுக்கு மேலே நீங்கள் வீட்டில் செய்யறதுக்குன்னு எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் கேட்டிங்க அப்படின்னா உடனே ஆலய தரிசனம் மேற்கொள்ளுங்கள். அது அறுபடை வீடாக இருக்கட்டும், பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆலயங்களாக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் சரி சென்று முருகரை மனதார தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாம் நல்லது நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க, கவலையே படாதீங்க. நாளை வரக்கூடிய அற்புதமான நாளை தவற விடாதீங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, தண்டாயுதபாணிக்கு அரோகரா. கஷ்டங்கள் இருந்தாலும் அதை போக்க முருகனிடம் நாம் வேண்டிக் கொள்வோம். அனைத்தையும் எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சக்தியை பலமாக பெறுவோம். எல்லாருக்கும் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் போகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் நாளை வரக்கூடிய தைப்பூச திருநாளை மறக்காமல் நீங்கள் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் அழகான சில எளிய வழிமுறைகளை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். உங்களில் எத்தனை பேருக்கு இதை வந்து கையில் எடுத்து செய்ய முடியுமோ செஞ்சுருங்க. ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்ளுங்க, அதுவே போதுமானது முருகர் வழிபாட்டில். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.